வீட்டுக்கு வந்தனர். மகனை மாலையும் கழுத்துமாக பார்த்த சீதைக்கு அதிர்ச்சி தாங்க முடியவில்லை. இதை அவள் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவும் இல்லை. மகன் தனக்கு இப்படி தெரியாமல் பண்ணுவான் என்று கனவிலும் நினைக்கவில்லை. இவள் தினகரனுக்கு வாக்கு கொடுக்காமல் இருந்தாலாவது பரவாயில்லை. பணமும் நகையும் எல்லாம் வாங்கிவிட்டு நிச்சயதார்த்தத்துக்கும் கல்யாணத்துக்கும் நாள் குறித்துவிட்டு வந்த நேரத்தில் இவன் மாலையும் கழுத்துமாக வந்து நிற்கிறான். இவனுக்கு எங்கிருந்து இவ்வளவு தைரியம் வந்தது? ஒரு நாளும் இவனிடம் நான் இதை எதிர்பார்க்கவில்லையே. அம்மா, என்னை மன்னிச்சிடுமா என்று காலில் விழப்போனான் அவன். உன்னை மன்னிக்க நான் யாரடா? அம்மா என்ற நினைப்பு உனக்கு இருந்தால் நீ இப்படி பண்ணியிருப்பியா? உன்னை நான் பெற்றிருந்தால் தானே இப்படி பண்ணியிருப்பா? உன்னை வளர்த்தவன் தானடே. அதான் உன்னோட புத்தி இப்படி போயிட்டு. நீ நல்ல தாய்க்கு பிறந்திருக்கணும். உன் தாய் மாதிரி தானே நீ இருப்ப. அம்மா என்று கத்தினான். நீ எத்தனை அம்மா சொன்னாலும் உண்மை அதுதான். நீ நான் பெத்தவனில்லை. நான் வேலை பார்க்கும் ஹாஸ்பிட்டலில் ஒரு பெண் டெலிவரிக்கு வந்தாள். அவதான் உன்னை பெத்து போட்டுவிட்டு இறந்து விட்டாள். ஹாஸ்பிட்டலில் சீஃப் டாக்டர் இந்த குழந்தையை அனாதை ஆசிரமத்தில் விட்டுவிடலாம் என்று சொன்னார். ஆனால் எனக்கோ மனது வரவில்லை. நான் தான் உன் அம்மாவுக்கு டெலிவரி பார்த்தேன். உன் அம்மா யாரிடமோ ஏமாந்து இருக்கிறாள். உன் முகத்தை பார்த்த எனக்கு உன்னை கொடுக்க எனக்கு மனம் வரவில்லை. நான் டாக்டரிடம் பேசி உன்னை நான் வளர்க்க பெர்மிஷன் வாங்கினேன். டாக்டர் அப்போதே சொன்னார், உனக்கு கல்யாணம் நிச்சயம் ஆகிட்டு இந்த நேரத்தில் நீ குழந்தையோடு போய் நின்றால் அவன் உன்னை ஏத்துப்பானா என்றார். அவர் என்னை ஏற்றுக்கவில்லைன்னாலும் பரவாயில்லை டாக்டர், எனக்கு இந்த குழந்தை வேண்டும் என்று கெஞ்சினேன். ஏன்னா உன் மீது எனக்கு அவ்வளவு அன்பு. எனக்கே என் மீது ஆச்சரியமாக இருந்தது. எனக்கு கல்யாணம் ஆகும் வரை இந்த விஷயத்தை அவரிடம் நான் சொல்லவில்லை. 2 மாதம் ஆனதும் சொன்னேன். அவர் அவ்வளவுதான், என் மீதே சந்தேகப்பட்டார். நான் தான் தெரியாமல் பெற்றுக்கொண்டு தத்தெடுத்தேன் என்று பொய் சொல்லுகிறேன் என்று அடித்தார். யாராவது கல்யாணம் ஆகும் முன் தத்தெடுப்பார்களா என்றார். நான் எவ்வளவோ எடுத்து சொன்னேன். இந்த குழந்தையோட அம்மா இறந்துட்டாங்க, இந்த குழந்தை முகத்தை பாருங்கள், இதை வேண்டாம் என்று சொல்ல உங்களுக்கு எப்படி மனசு வருது என்று அழுதேன். அவர் நம்பவில்லை. உன் ஹாஸ்பிட்டலில் எத்தனையோ பிள்ளைகள் பிறக்கிறார்கள், உனக்கு இந்த குழந்தை மேல் மட்டும் என்ன அவ்வளவு அக்கறை என்று கேட்டார். தினமும் என்னை வார்த்தையால் காயப்படுத்தினார். அத்தனையும் உனக்காக பொறுத்து கொண்டேன். இதற்கிடையே நான் கன்சீவ் ஆனேன். அப்படி இருந்தும் உன்னை கீழே இறக்கி விடவே மாட்டேன். உன்னை ஒரு நாள் தூக்கி வெளியில் போட்டார். நான் துடித்து விட்டேன். கார்த்திக்கின் கண் கலங்கியது. தினமும் என்னை கண்காணித்தார். என்மேல் சந்தேகப்பட்டு வீட்டுக்கு சம்பள பணத்தை கொடுக்க மாட்டார். நிறை மாதம் என்றாலும் வேலைக்கு போக முடியவில்லை. என் டெலிவரியின் போது கூட உன்னை அந்த அறையில்தான் வைத்து கொண்டேன். எங்கே வீட்டில் விட்டு விட்டு வந்தால் உன்னை கொன்றாலும் கொன்று விடுவார் என்று. இப்படியே 3 வருடம் ஓடியது. உன் சின்ன தங்கையும் பிறந்தாள். நான் ஃபேமிலி பிளானிங் பண்ணி கொண்டேன். அதோடு என்னை அடித்தார். ஏன் ஆப்ரேஷன் செய்து கொண்டாய், எனக்கு ஆண் பிள்ளை வேண்டும் என்று. நமக்குத்தான் கார்த்திக் இருக்கானே, பிறகு எதற்கு இன்னொரு ஆண் பிள்ளை?